ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இட்லி, தோசை, கல் தோசை, ஆப்பம், இடியாப்பம், சாதம், சப்பாத்திக்கு காய்கறி எதுவும் சேர்க்காம நான்வெஜ் சுவையில் டேஸ்ட்டாக இந்த குழம்பு இருந்தால் போதும், எல்லாத்துக்கும் ஒத்து போகும். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். இந்த குழம்பு செய்யறதுக்கு தக்காளி, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் நார்மலான வெங்காயம் எடுத்திருக்கேன். 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த குழம்பு, சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த குழம்பு செய்யும்போது குழம்பு நான்வெஜ் சுவையில் இருக்கும். அதுக்காக பழுத்த நாட்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 100 கிராம் வெங்காயம் எடுத்தீங்கன்னா 150 கிராம் தக்காளி எடுத்து இந்த அளவு குழம்பு செய்யும் போது 4 பேர் தாராளமாக சாப்பிடலாம். அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேருங்க இந்த குழம்பு செய்ய. எண்ணெய் காஞ்சதும் பட்டை, லவங்கம், ஸ்டார் பூ, பிரிஞ்சி இலை, கல்பாசி, எண்ணெய் காஞ்சதும் உள்ளே சேர்த்துருங்க. மசாலா பொருளெல்லாம் சேர்த்ததும் கூடவே கட் பண்ணி வச்ச நார்மலான பெரிய வெங்காயம் உள்ளே சேர்த்துருங்க. இந்த வெங்காயம் வதங்க கொஞ்சம் லேட் ஆகும். சின்ன வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். அதுக்காக பெரிய வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டதும் 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து வெங்காயம் நல்லா செவந்து வரணும். அது போல் வதக்கிக்கோங்க. வெங்காயம் எந்த அளவு செவக்க வதக்குறீங்களோ அந்த அளவு குழம்பும் நம்மளுக்கு டேஸ்ட் வரும். அடுப்பு தீ மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. வெங்காயம் வதக்கும் போது டைம் கொடுத்து 4லேருந்து 5 நிமிஷம் ஆகும். இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இது போல் பொன்னிறமாக கலர் மாதிரி வரணும். இது போல் வதங்கி வந்ததும் 2 கொத்து புதினா இலை இது போல் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துடுங்க. அதே அளவு கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி சேர்த்து புதினா கொத்தமல்லி சேர்த்ததும் வெங்காயத்தோடவே ஒரு நிமிஷம் வதக்குங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இது போல் புதினா கொத்தமல்லி வதக்கி இந்த குழம்பு செய்யும் போது டேஸ்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். அதுக்காக இது போல் வதங்கி வந்ததும் கட் பண்ணி வச்ச தக்காளி உள்ளே சேர்த்துட்டு ஃப்ளேம் ஜாஸ்தி வச்சு கம்மி வச்சு கைவிடாமல் கலந்து கொடுங்க. இது போல் நிதானமாக வதக்கும் போது தக்காளி நல்லா சுருள தொக்கு மாதிரி வதங்கி தக்காளி இது போல் வதங்க 4லேருந்து 5 நிமிஷம் ஆகும். டைம் கொடுத்து வதக்கிக்கோங்க. இது போல் வதங்கி வந்ததும் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததும் மீடியம் ஃப்ளேமில் 2லேருந்து 3 நிமிஷம் வதக்குங்க. இது வதங்குறதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். 1/2 ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது உங்களோட விருப்பத்துக்கு கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. 1/2 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு கூடவே 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் சேர்த்ததும் நைஸாக இது போல் அரைச்சிக்கோங்க. இது போல் அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வையுங்க. அடுத்ததாக நம்ம சேர்த்து வதக்கின வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் இது போல் சாஃப்டாக எண்ணெய் பிரிஞ்சு இது போல் வதங்கி வரணும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்திருக்கு. இது போல் வதங்கி வந்ததும் அரைச்சி வச்ச மசாலாவை உள்ளே சேர்த்துருங்க. அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துட்டு 5லிருந்து 6 நிமிஷம் மீடியம் லோ ஃப்ளேமில் வதக்குங்க. இது போல் வதக்கும் போது இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது போல் வதக்கிக்கோங்க. இது போல் வதங்கும் போது வாசனை கமகமானு வரும். நம்ம செய்கிற குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் வதக்கி செய்யும்போது இது போல் சுருளை வதங்கி வந்ததும் மிக்சி அலசின தண்ணியை சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து கொடுங்க. உங்களுக்கு எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அது போல் தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. சாதம், இட்லி, இடியாப்பத்துக்கு இந்த குழம்பு செய்கிறீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாகவே செய்யுங்க. தலை தலைன்னு ஊற்றி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் கூடவே குழம்புக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்ததும் தட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. 5 நிமிஷம் கொதித்ததும் கடைசியாக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்து கொடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது போல் தக்காளி சின்ன வெங்காய குருமா செஞ்சிங்கன்னா இந்த குருமா நான்வெஜ் சுவையில் இருக்கும். காய்கறி இல்லாத நேரத்தில் இது போல் டேஸ்ட்டாக இந்த குழம்பு செய்யுங்க. இட்லி, தோசை, ஊத்தாப்பம், ஆப்பம், கல் தோசை, இடியாப்பம், சாதம், சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நான் இடியாப்பம் செஞ்சுருக்கேன். தக்காளி வெங்காய குருமாவை இது போல் ஊற்றிட்டு இது போல் பிச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.